நிற்பது வெளியே பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும் என்றால்.
எங்க ஊருக்கு நாளைக்கு தலைவர் வர்றாரு. யாருங்க? ஆ முதல்வர் ஐயா நாளைக்கு வர்றாங்க. பிரச்ச என்ன ஏதோ ஒரு விஷயமா வர்றாங்க. ஆனால் இதில் இன்னொரு
மாநாடுமா மாநாடுமா
மாநாட்டுக்கு வர்றாங்களாமா. அதில் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் நாளைக்கு வர்றாருன்னா நாளைக்கு என்னோட பிறந்த நாள்.
நாளைக்கு ஹாப்பி பர்த்டேமா.
Thank you. மீண்டும் சந்திக்கலாம். ஸ்டேஜ் ஸ்டேஜ் பாருங்க, இது செம்மையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் பயங்கரமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. போன வாரமே வர்றதா சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு அவருக்கு உடம்புக்கு முடியலைன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, நான் நடுவில் இடத்துல நடுவில் நடந்து போய்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து அவரோட போஸ்டெல்லாம் ஒட்டியிருக்கிறாங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல வேளை போன போன ட்ரிப்பு அவர் வர்றாருன்னு சொன்னப்போ நான் உள்ளே வரலை. வந்திருந்தோம்னா இதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பேன். ஷா ஒரு வேளை இந்த அளவுக்கு டெக்கரேஷன் இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ட்ரிப்பு மிஸ் பண்ணவே மாட்டேன். இன்றைக்கி ஆனால் உள்ளே எல்லாத்துக்கும் அனுமதி விட்டுருக்குறாங்க. எல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் நான் வந்து பார்க்குறோம். ஸ்டேஜ் பாருங்கள். சாரி, அந்த பாருங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆர்ச் பாருங்களேன், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க பாருங்க, செம்மையாக இருக்கு. இது பாருங்க, இது வந்து விஐபிக்கான இது பாருங்க, இது செம்மையாக இருக்குதுங்க பாருங்க. இங்கே பாருங்க, இது அவர் பேச வேண்டிய இடம் போல இருக்குது. இது மைக்கெலாம் வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. சரி, சூப்பராக இருக்குது.